அயலி சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய எபிசோட்லாம் வந்து சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது சிலையை வச்சே வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து கதையை வந்து நகர்த்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரித்திகா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து எங்கள் வீட்டில் சிலை இருக்குது, அந்த சிலையை வந்து பார்த்திங்கன்னா வந்து போலீஸும் வந்தாங்க, ஆனால் வந்து அந்த சிலையை வந்து ஏன் வச்சுக்க சொல்லிட்டாங்க, இதில் ஏதோ மர்மம் இருக்குது, நீங்கள் ஆளை வச்சு இந்த சிலையை தூக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி ரித்திகா ஐடியா கொடுக்குறாங்க. மோனிகாவுக்கு தெரியாத ஐடியா மாதிரி ரித்திகாவும் ஐடியா கொடுக்குறாங்க. மோனிகா என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஆமாம் இது சரியானதுதான், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை வச்சு சிலையை தூக்குறாங்க. அதாவது இந்திராணிக்கிட்ட வந்து வீட்டுக்குள்ளே வர வச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்ம சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு ரொம்பவே வந்து இது பண்ணிடுறாங்க.
இந்த
சிலையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கபிலன் பார்த்துறாரு. கபிலன் பார்த்து வந்து சிலையை வாங்குறதுக்காக வந்து, ஏன்னா வந்து வர்மாவோட சிலை அது, அதாவது வர்மா வந்து அதுக்குள்ளே தான் ட்ரக்ஸ் எல்லாமே வந்து பல கோடி ரூபாய் மதிப்பில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து கபிலன் வந்து சும்மா இருப்பாரா, சும்மாவே அந்த சிலை காணாமனா கபிலன் தான் சொல்லி கபிலன் தான் சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து கபிலன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களா வந்து இவங்களா, அதாவது நீங்களா வந்து வர்மாவோட ஆளா, என்ன என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதை கேட்டு வந்து ரொம்பவே வந்து அவங்க இருந்துக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. உங்களை யாருமே வர்மா கூட பார்த்ததே இல்லையே, நான் பார்த்துருந்தா தானே இருக்கும், பார்த்து பார்த்ததே இல்லையே, வர்மாவும் சொல்லவே இல்லையே, அப்புறம் நீங்கள் வேறங்களா, எதுக்கு சிலையை தூக்கிட்டு போகிறீங்க, சிலையை மரியாதையை வச்சுட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ஃபைட் வந்து அப்பன்னு பார்த்து சிவா வந்து தங் தம்பியை குத்த வரும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து தம்பியை காப்பாற்றிடுறாரு. இதை பார்த்து அயிலே வந்துட்டு தம்பி பாசம் இல்லாமையா போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து சிவா வந்துட்டு உனக்கு எப்படி ரித்திகாவோ அதே மாதிரி தான் எனக்கு இவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ஒரு பக்கம்.
கிடையாது.
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோ சிவா வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. இனி வரக்கூடிய எபிசோடு என்னன்னா, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, எப்படி வந்து இந்த சிலை இருக்கனால தான் திருப்பி திருப்பி பிரச்சனையாக இருக்குது, இந்த சிலையை வந்து யார் எடுக்கிறதுக்காக இப்போ வந்திருப்பா, கபிலோட ஆட்களாக இருந்தால் கபிலனை ஏன் அடிக்கணும், கண்டிப்பாக வந்து இது கபிலனோட ஆட்களாக இருக்காது, இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, ஏன்னா அவனவே கொலை பண்ணுறதுக்கு துணிஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது கபிலனோட ஆட்களாக வந்து இது இருக்கவே இருக்காது, அப்போனா யாராக இருக்கும், கண்டிப்பாக இது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அயலி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து இது வர்மாவோட ஆட்கள் கிடையாது, அப்போனா வந்து வேற யார் ஆள் வச்சுருப்பாங்க. உடனே வந்து மோனிகா மேலே யோசிக்கிறாங்க. மோனிகா ஒரு பக்கம் இருக்குமா, ஏன்னா மோனிகா தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை இருந்தாலும் இருக்கலாம்னு சொல்லி எல்லா வேணும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
அயலியும்
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வர்மாவுக்கு ஃபோன் பண்ணி, வர்மா இந்த சிலைனால வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வருது, ஏதோ ஆள் அனுப்புனேன்னு சொல்லும்போது, ஏண்டா நீ இருக்கும்போது நான் எதுக்குடா ஆள் அனுப்பு, அப்படி இருந்தாலும் நம்ம ஆளுக்கெல்லாம் உனக்கு தெரியாதான்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா நீ ஏன் ட்ராமா போட்டு நீ ஏன் சிலையை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது வர்மா என்னவே கத்தியில் குத்த பார்த்துட்டாங்க வர்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி வந்து வர்மா வந்து கூலாக வந்து கேட்குறாரு.
இந்த
வரக்கூடிய எபிசோட பார்த்தீங்கன்னா சிலையை வந்து கபிலன் வந்து எப்படி எடுக்க போறாரு, கபிலன் வந்து கையும் களவுமா வந்து
மாட்டிக்க போகிறாரு கபிலன் ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் வந்து சிலையை வந்து எப்படிலாம் வந்து மாற்றி வைக்க போகிறாங்கன்னு சொல்லி தான் சூப்பரான அப்டேட்லாம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ்.